ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அர்ஷினுடைய நிழல்ல 7 சாரார் இருப்பாங்க. அதுல ஒருவர் யார்? ஷாபுன் நஷா ஃபீ இபாதத்தில்லா, அல்லாஹ்வுடைய வணக்கத்திலே, இறை வணக்கத்திலேயே ஊறி போன இளைஞர், வணக்கத்திலேயே தொடர்ச்சியா இருக்கிறாரே, அப்பேற்பட்ட ஒரு இளைஞர் பருவத்தில் இருக்கக்கூடியவர் அர்ஷுக்கு கீழே வருவார். இப்போ சூரியன் தலைக்கு மேலாக இருக்கும். எல்லா பேருமே நம்ம மஹ்ஷர் பெருவெளியில விசாரணை நாள்ல நின்று கொண்டு இருப்போம். அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொல்கிறார்கள், ஒவ்வொருத்தரும் பாவத்திற்கு ஏற்ப மூழ்கி கொண்டு இருப்பார்கள். சில பேர் கரண்டை வரைக்கும் வேர்வையில இருப்பாங்க, சில பேர் தொடை வரைக்கும் வேர்வையில இருப்பாங்க, சில பேர் வயிறு வரைக்கும் இருப்பாங்க, சில பேர் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விரலை காட்டி சொன்னார்கள், வாயும் மூக்கும் சேர்த்து சுட்டி காட்டினார்கள், இதுவரைக்கும் மூழ்கி கொண்டு அங்கே இருப்பார்கள் என்றார்கள் அல்லாஹ்வுடைய தூதர். அந்த அறிவிப்பாளர் சொல்கிறார், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், சூரியனுக்கும் நமக்கும் மத்தியிலே எவ்வளவு இடைவெளி இருக்கும், ஒரு மைல் தூரம் இருக்கும் என்று சொல்கிறார் அறிவிப்பாளர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மைல் என்ற வார்த்தையை சுர்மா கிடக்கூடிய அந்த குச்சிக்கு சொன்னாங்களா அல்லது கிலோமீட்டர் அளக்கக்கூடிய மைல் என்ற வார்த்தைக்கு சொன்னாங்களான்னு தெரியலன்றார். யோசிச்சு பாருங்க. இப்போ கோடானு கோடி கிலோமீட்டர் அப்பால் இருக்கக்கூடிய சூரியனுடைய வெப்பமே தாங்க முடியல நமக்கு. பக்கத்துல சூரியன் தலைக்கு மேல இருக்கக்கூடிய நேரத்துல வேர்வையில் நாம் மூழ்கி கொண்டு இருப்போம் என்று சொன்னால் எவ்வளவு கடுமை இருக்கும். அல்லாஹ் அதுல எல்லாருக்கும் தரல, ஒரு சில தியாகம் செய்த மிகச்சிறந்த காரியங்கள் செய்த 7 வகையினருக்கு மட்டும்தான் அல்லாஹ் தர்றான். அதுல இன்னொன்னு என்ன தெரியுமா? எது கஷ்டமோ அவங்களுக்கு தான் அது கிடைக்குது. இப்போ இளைய வயதில வணக்க வழிபாட்டில் இருக்கிறது கஷ்டம்னு புரியுதா இல்லையா? இளைய வயதில அவன் பாவமான காரியத்திற்கு செல்லாமல், போதை, மது, விபச்சாரம், ஹராமான காரியத்திற்கு செல்லாமல், அவன் பள்ளிவாசலோடு தொடர்புல இருந்து வணக்க வழிபாட்டில் அவன் தொடர்புல இருக்கக்கூடியவனாக இளைய வயதில் கழிப்பது கஷ்டம், சிரமம். அப்படி ஒருவன் இருப்பான் என்று சொன்னால் அவனுக்கு அல்லாஹ் அர்ஷிக்கு கீழேயே இடம் தருகிறான் என்கிறார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். முக்கியமான கவனிக்க வேண்டிய வார்த்தை இது. அப்போ இந்த இளைய சமுதாயம், அதுல முக்கியமா பாருங்க, ஒழுக்கம் சார்ந்த விஷயத்துல முக்கியமாக இந்த இளைய சமுதாயத்தினரை வென்றெடுக்க வேண்டிய தேவை இருக்கிறது.